சுகுமாரன் அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா மற்றும் இந்த மூன்று நூல்களின் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். எழுத்தாளர் சுகுமாரன் அவர்கள் வந்து எனக்கு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அறிமுகமானார். பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்கமும் தமிழ்நாடு பாடநூல் இயக்கமும் ஒன்றாக இணைந்து வாசிப்பு இயக்க கதைகளை வந்து உருவாக்கணும், அரசு பள்ளிகளுக்கான வாசிப்பு இயக்க கதைகளை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய பயிற்சி பட்டறைகளை நடத்திட்டு இருந்தாங்க. அதுல ஐயாவும் கலந்துக்கிட்டாங்க, நானும் கலையரசி அம்மா இப்படி நிறைய எழுத்தாளர்கள்லாம் அதுல கலந்துட்டு இருந்தோம். ஸோ அதுல வந்து ஐயா வந்து சில நாட்கள் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய கதை புத்தகங்களை எல்லோருடையும் பகிர்ந்து கொள்றது, அவர்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்றது, இப்படியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது ஒரு நா ஒரு நிகழ்வின் போது அவர் குழந்தைகளுக்கு எப்படியான கதைகள் கொடுக்கணும், பாடல்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லும் போது ஒரு பாடலை பாடியே காமிச்சாங்க. ஸோ அந்த பாடலை பாடிய சுகுமாரன் அவர்களுக்கு பதினாறு வயது தான். இன்றைக்கும் அவருக்கு பதினாறு வயது தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அப்படி ஒரு ஆஹ் ரொம்ப அது அந்த பாடல் வந்து தத்தக்கா புத்தக்கா நாலு காலு அப்படின்னு உடல் அசைவுகளோடு கூடிய அந்த பாடி லாங்குவேஜ் வந்து எந்த குழந்தை கேட்டாலும் அந்த குழந்தை வந்து அதை மனப்பாடம் பண்ணிடும், அந்த பாட்டை அது திருப்பி பாட ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆஹ் பாடி லாங்குவேஜ், உடல் மொழியோடு அவர் அந்த பாடலை பாடினாரு. முடிஞ்சா அவரோட ஏற்புரையில அந்த பாடலை பாடி காட்டினா எல்லாரும் சந்தோஷப்படுவோம்னு நினைக்கிறேன் ஐயா. இது என்னோட பேத்திக்கு நான் பாடி காமிச்சேன் அப்படின்னு அவர் அதை பாடி காமிச்சாரு. அப்படி ஒரு இயல்பாக இருந்த ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த இது எனக்கு மைண்ட்ல நல்லா ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஐயா கூப்பிட்டப்பவே வந்து அவருக்கு என்ன தெரியல, ஆஹ் நீங்க பிரியசகி தானே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஐயா நான் உங்களை வந்து இந்த நிகழ்வுல பார்த்திருக்கேன் அப்படின்னு அப்புறம் அவரை ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அவரை பார்க்குற, அதாவது ஐஜிக்கு எனக்கு வந்து ஐஜியை தெரியும், ஐஜிக்கு என்ன தெரியுமான்றது சந்தேகம்ன்ற மாதிரி தான். ஐயா ஐயாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர்களுடைய நூல்கள் சிறார் உலகிலும் சரி மற்ற மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு துறையிலும் மிகவும் பிரபலமானவர் அவர். அந்த விதத்துல அவருக்கு எல்லாரையும் தெரியணுன்றது அவசியம் கிடையாது. இந்த நிகழ்வின் போது ஐயாவினோடு அவருடைய நூல்கள் குறித்து பேசுவதற்கும் இங்கு நிறைய மூத்த எழுத்தாளர்கள் வந்திருக்கிறீங்க. உங்க எல்லாரையும் பார்த்ததுலயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல இந்த ரோபோவிடம் மாட்டிய ரேவதி அப்படிங்கிற ஒரு நூல் குறித்து பேசுறதுக்கு எனக்கு கிடைத்த இந்த நல்ல வாய்ப்பு. இந்த புத்தகத்துல பன்னிரண்டு கதைகள் இருக்கின்றன. ஆஹ் தோழர் ஆதி வள்ளியப்பன் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டாங்க, நூலை பத்தின தகவல்கள் நிறைய சொல்லிட்டாங்க. இதுல ஒரு குழந்தைக்கு கதைகள் எழுதும் போது சிறார் எழுத்தாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது எல்லா ரூல்ஸையுமே ஆல்மோஸ்ட் இதுல வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மாயாஜால கதைகள், பெட் டைம் ஸ்டோரிஸ்னு தேவதை கதைகள் சொல்லுவோம். அந்த மாதிரி தகுதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு சில மாயாஜால கதைகள் இருக்கு. குழந்தைகளுக்கு விலங்குகள் நிறைய பிடிக்கும். ஆஹ் நிறைய கதைகள் வந்து விலங்குகளை பயன்படுத்தி இருக்கக்கூடிய விலங்கு விலங்குகள் பேசிக்கிற மாதிரி. ஆஹ் தோழர் சொன்ன ஒரு கதை, அந்த பழக்கடை நடத்துற ஒரு யானை பற்றிய கதை. இன்னொன்னு ஒரு பலூன் மாடு அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும், அந்த கதை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பூனை, தொலைந்து போன பூனைக்குட்டி அப்படிங்கிற கதையில அந்த பலூன் மாடும் பூனைக்குட்டியும் ஆஹ் பேசிட்டு போற அந்த கேரக்டர் ரோட்ல இல்ல அந்த ரோட கிராஸ் பண்ணி போகும்பொழுது அந்த மாடோட கழுத்துல அந்த பூனைக்குட்டி உட்கார்ந்துருக்கும். போறவங்க வரவங்க எல்லாம் அதை வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க, செல்ஃபி, நாளைக்கு இது வந்து முகநூல்ல வரும் அப்படின்னு மாடு சொல்லும். ஸோ அப்ப அந்த நையாண்டி நகைச்சுவை குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள், அதாவது ஆஹ் அறிவுரை சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இப்ப பாக்குறோம். சிறார் எழுத்து எழுத்தாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், வலிந்து திணித்ததாக இருக்கக்கூடாதே தவிர குழந்தைகளுக்கு தேவையான நல்ல கருத்துக்கள் அந்த கதைகள்ல இருக்கணும், உள்ளூடாக இருக்க வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட நிறைய கருத்துக்கள் இந்த கதையில இருக்கு. எப்படி வந்து பொல்யூஷன், அந்த பேக் குப்பையெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்லயே போட்டு போட்டுறதுனால அந்த மாடு அதை சாப்பிட்டு அதோட வயிறு வந்து ஜீரணமாகாம பலூன் மாதிரி ஊதி போச்சு, அதனால அதுக்கு பேர் வந்து பலூன் மாடுன்னு ஒரு குழந்தை அதுக்கு பேர் வச்சது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல மனிதர்கள் எவ்வளவு மோசமானவர்களாக இருக்கிறாங்க, எப்படி அதை வந்து பாழ்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி நிறைய விலங்குகளை பயன்படுத்துற ஒரு கதை கேட்கும் நாய் அப்படின்ற ஒரு கதை எனக்கு ரொம்ப பிடிச்சதால இருந்தது, அந்த கதை கேட்கும் நாய். ஸோ அதுல வந்து ஆஹ் குழந்தைகளோட தொடர்புடையவர்கள் அப்படி நெருங்கிய தொடர்புடையவர்கள் அப்படின்னா முதல் படியில இருக்கிறவங்க பெற்றோர், அடுத்த படியில இருக்கவங்க ஆசிரியர்கள், அதுக்கு அடுத்த படியில இந்த சமூகம், ஒட்டுமொத்த சமூகமும். சோ இந்த குழந்தைகளோட தொடர்புல இருக்கக்கூடிய ஆசிரியர், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகம், இந்த ஒட்டுமொத்தமும் இந்த குழந்தைகளை எப்படி அணுகணும் அப்படின்ற பார்வை அந்த கதையில ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆஹ் அதுவும் குறிப்பா வந்து வளரிளம் பருவத்து குழந்தைகள், அடலசன்ட் ஏஜ்ல உள்ள குழந்தைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுதான் இப்ப ரொம்ப பெரிய சிக்கலா இருக்கு. பெற்றோர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி ரொம்ப பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கிறது டீனேஜ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸை ஹேண்டில் பண்ற விஷயங்கள் தான். அப்ப இந்த குழந்தைகளுக்கு அந்த வயதுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்னா, ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அவர்களுடைய உடல்லையும் மனதிலையும் அவர்களுடைய நடைமுறை பாவனைகளையும் மற்றவர்களோடு பழகக்கூடிய விதத்திலையும் எப்படியான மாற்றங்கள் இருக்கு, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அந்த குழந்தைங்களை அப்படின்ற விஷயம் ரொம்ப அழகா ஒரு ஒரு கட்டத்திலயா சொல்லிட்டு வருவாரு. செழியன்ற ஒரு பையன், அவன் வந்து அந்த டீனேஜ், அவங்க அத்தை வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் தான் அவனை மீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்ப பாக்குறப்ப அந்த அத்தையே பார்த்து பேசுறதுக்கு அவன் வெக்கப்பட்டுக்கிட்டு போய் ஒளிஞ்சு உட்கார்ந்துருக்கான், வீட்டு அறைக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஆஹ் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப அத்தையோ மாமாவோ சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வராங்கன்றப்ப ஐ மாமா வந்துட்டாரு அத்தை வந்துட்டாங்கன்னு குதிச்சு போய் ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிற குழந்தை ஒரு அடலசன்ட் ஏஜ்ல வந்தவொடனே மாமா வந்துட்டாங்க வாடா வணக்கம் சொல்றா அப்படின்னு ஒரு ஒரு ஸ்மைலோட, அட்லீஸ்ட் அந்த ஸ்மைல் பண்ற குழந்தைங்க கூட இப்ப கொஞ்சம் கம்மி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போய் அவங்க ரூம்குள்ள உட்காந்துட்டு செல்போனை நோண்டிட்டு கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்க குழந்தைங்க தான் இப்ப நிறைய பேர் இருக்காங்க. வாங்க மாமா வாங்க அத்தைன்னு சொல்ற குழந்தைகளும் இப்ப கம்மியா இருக்காங்க. சோ அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இந்த குழந்தைங்களை ஹேண்டில் பண்ண, அப்ப அந்த அத்தை வந்து அவனை கூப்பிட்டு பேசும்பொழுது அவனோட குரல்ல மாற்றத்தை இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்ப அந்த குரல் உடையும் அந்த ஏஜ்ல அப்படிங்கிறது, உடல் வளரும், சோ என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அதை அழகா சொல்றாங்க. அப்ப இவன் அறைக்குள்ளே உட்கார்ந்துருக்கானா அவன் என்ன பண்றான் அந்த அறைக்குள்ள அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க அம்மா, பொதுவா அம்மா அப்பாக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த ஏஜ்ல இருக்க பிள்ளைங்களை குறை சொல்ற இதுதான் நிறைய இருக்கும். அவன் என்ன சொல்றதை மதிக்க மாட்டேங்கிறான், சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், இப்படியான பொதுவான குற்றச்சாட்டுகள் தான் இருக்கும் இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல. இந்த தலைமுறை இடைவேளி இடைவெளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா இந்த அம்மா வந்து ரொம்ப அழகா அவன் வந்து உள்ள ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருப்பான், கதை புத்தகங்கள் நிறைய வாசிக்கிறான். அப்ப இந்த புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை அந்த குடும்பத்துல உருவாக்கியிருக்காங்க. சோ குடும்பத்துக்குள்ள என்ன மாதிரியான உறவு இருக்கணும், எப்படியான பழக்கங்களை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற பெற்றோருக்கான ஒரு நல்ல விஷயம் அங்க காட்டப்படுது. இன்னும் என்ன அடுத்தடுத்த விஷயங்கள்ல சொல்றாங்கன்னா, குடும்பங்கள்ல ஒரு ஒழுங்குமுறை இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்டியிருக்காரு. அப்பா வந்து எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும்ன்றத விரும்புவாரு. சோ எத்தனை குடும்பத்துல அது இருக்கு, ஆளுக்கு ஒரு டைம். இந்த அம்மா வந்து என்ன சமையல் அறைக்கும் டைனிங் டேபிளுக்கும் ரன் எடுக்கக்கூடியவர்களா இருக்கிறவங்களா தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைம், அவங்க வேலை பார்க்கறவங்களாவும் இருந்தா இன்னும் சிக்கல். சோ அப்ப எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது அந்த உறவுகளுக்குள்ள ஒரு பேச்சு நடக்கும், ஒவ்வொருத்தரும் பேசிக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு இது. அப்ப அப்பா வந்து அவரு வந்து என்ன சொல்றாரு, எல்லாரும் உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை உடையவரா இருக்காரு. சோ இது மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் அங்க சொல்லப்படுது. இது இது கூட இவன் வேற என்னெல்லாம் பண்றான் அப்படின்றப்ப அந்த அத்தைக்கு வந்து அம்மா சொல்ற மாதிரி இருக்கு. இவன் வந்து சமூக சேவை செய்யக்கூடிய அங்கங்க அமைப்புகள்ல உறுப்பினரா இருக்கான். என்ன சமூக சேவை செய்வான்? பேங்க்குக்கு போய் இப்ப எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறான். அங்க வரக்கூடிய முதியோர்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்கு அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாது. வாசிக்கவே தெரியாதவங்களா இருந்தா அவங்க வந்து முன்னாடி போய் அவங்க தேவையான தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலான்றது தெரியாதவர்களை கூட்டிட்டு போய் கவுண்டர்ல கூட்டிட்டு போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அவன் செய்யறான். சோ இது மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் செய்யறான். அப்ப யங்ஸ்டர்ஸ் பொறுப்பில்லாதவர்கள் பொறுப்பில்லாதவர்கள் அவங்களுக்கு மேல லேபிள குத்தி குத்தி இந்த சமூகம் தான் அவங்கள வந்து ஓ என்னை பத்தி இப்படி எல்லாம் சொல்றாங்க, இதுதான் உண்மை போல இருக்கு, நான் இந்த வயசுல இப்படிதான் இருக்கணும் போல இருக்கு, டாட்டூ போட்டுக்கணும் போல இருக்கு, ஹேர் கலர் பண்ணிக்கணும் போல இருக்குன்னு அவங்க தன்னை சுற்றி இருப்பவர்கள் கட்டி அமைக்கக்கூடிய பிம்பத்தை தனக்கானதாக உருவாக்கி கொள்கிறார்கள். அப்படி இல்லாம எதெல்லாம் சரியான விஷயம் அப்படின்றது அந்த கதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு லைப்ரரிக்கு அவன் போவான், அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போறான், லைப்ரரி உறுப்பினர் ஆகிறதுக்கு அங்க ஒரு உதவிகள் செய்யறான், கதை கேட்க போறாங்க, கதை கேட்க போனவர்கள் இப்ப கதை சொல்லவும் ஆரம்பிச்சிருக்காங்க, பாட்டு பாடுறாங்க. சோ இது மாதிரியான ஒரு குழந்தைகளுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படியெல்லாம் என்ன, அதாவது இந்த அடலசன்ட் ஏஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு காட்டாற்று வெள்ளம் போல அபரிமிதமான சக்தி அவங்கள்ட்ட இருக்கு. அதை கரெக்டா முறைப்படுத்தினா அந்த காட்டாற்று வெள்ளத்தை நல்ல வழிக்கு நம்ம பயன்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா அந்த வெள்ளத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, அது அழிவு சக்தியா மாறுச்சுன்னா என்ன ஆகும்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப இளைஞர்களை எப்படி வழிமுறைப்படுத்தணும் அப்படிங்கறது ரொம்ப அழகா அந்த கதையில ஒரு எக்ஸாம்பிள், இது எல்லாத்த பத்தியும் பேச முடியாதுங்கிறதுனால அந்த ஒரு கதையை மட்டும் நான் இப்ப எடுத்துட்டு பேசுறேன். அப்ப அந்த குழந்தைங்க லைப்ரரிக்கு போகும்பொழுது அந்த மணிவண்ணன்ற ஒரு கேரக்டரும் ரொம்ப அழகா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்றாருன்னா இவனை வந்து இவனை பத்தி இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சோ இவனோட தொடர்ந்து பேசுறாரு. ஆஹ் நீ வந்து உறுப்பினர் ஆகணும்னு அவனை உறுப்பினர் ஆக்குறாரு. இந்த கதை கேட்கும் நேரத்துல தொடர்ந்து அவரோட தொடர்புல இருக்கிறதுனால நீ மட்டும் உறுப்பினரானா பத்தாது, உன் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டு வாங்குறாரு. ஏழு பேரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இப்ப இது மட்டும் பத்தாது, இந்த நூலகம் குழந்தைகளுக்கு ஏற்றதாக இருக்கணும், மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும். அலமாரியில எல்லா புத்தகங்களும் தூங்கிட்டு இருக்கு, அப்படி இல்லாம புத்தகங்கள் எடுத்து எல்லாரும் வாசிக்க கூடியதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நூலக வார விழா வருது. அந்த விழாவை நீங்க தான் நடத்த போறீங்க அப்படின்னு அந்த குழந்தைங்கள்ட்ட பேசுறாரு. இந்த ஏழு நண்பர்கள்ட்ட எங்க பேசுறாரு? லைப்ரரிக்குள்ளேயே இல்ல, ஒரு பூங்காக்கு அழைச்சிட்டு போறாரு. அப்ப குழந்தைகளுக்கு எங்கெல்லாம் போக பிடிக்கும், பார்க்குக்கு போக பிடிக்கும், பீச்சுக்கு போக பிடிக்கும். அப்ப அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏற்ற விதத்துல பேசுனா நாம என்ன நினைக்கிறோமோ அதை குழந்தைகள்கிட்ட இருந்து நம்மளால என்ன பண்ண முடியும், கொண்டு வெளிக்கொண்டு வர முடியும் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்ப பூங்கால போய் என்ன பண்றாங்க, நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிறது கிடையாது. அந்த மணிவண்ணன் கேரக்டர் என்ன பண்றாருன்னா, இந்த நூலக விழா நடத்த போறோம், ஆனா நடத்த போறது நீங்க தான், அவ்வளவுதான் சொல்லிட்டாரு. இப்ப அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த பசங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க, நாங்க எப்படி நடத்த முடியும், எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்க நாங்க எப்படி நடத்த முடியும்ன்ற ஒரு பிரமிப்போட அவரை பாக்குறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, அடுத்த அடுத்த லெவல் நான் வந்து உங்க ஸ்கூல் ஹெட்மாஸ்டரோட பேசுறேன், டீச்சர்ஸோட பேசுறேன், ஸோ எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். அந்த டீம் ஒர்க் டீம் ஒர்க்கை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ அவர் போய் ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டர் பாக்குறாரு, அவங்க கிளாஸ் டீச்சரை ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு பேசுறாரு, கிளாஸ் டீச்சரோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்றாங்க. இதுக்கு நடுவுல இந்த சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஈகோ இருக்கும்ல, என்ன கேட்காம அவன் சரின்னு சொல்லிடுறான், ஓகே சார் நாங்க பண்றோம்னு வெளியே அவர் போன உடனே மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, எங்களை கேட்காம நீயே எப்படி சொன்ன அப்படின்னப்ப சரி வேணான்னு சொல்லிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல நான் அப்படி நான் அப்படி சொல்லல, எப்படி செய்யறதுன்னு கேக்குறேன். ஸோ இறங்கி வர்றாங்க. குழந்தைகளுக்குள்ளேயே அந்த தலைமை பண்பு எப்படி வருது? ஓகே, அப்ப அங்க உட்கார்ந்து அந்த கிளாஸ் டீச்சரோட உட்கார்ந்து பிரெயின் ஸ்டார்ம் பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து பேசுறாங்க. சேர்ந்து பேசும் பொழுது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அந்த திட்டமிடல் நடக்குது. பிரமிப்போட முதல்ல பார்த்த அந்த குழந்தைகள் அடுத்த லெவல்ல அந்த பிரெயின் ஸ்டார்ம் நடந்த உடனே அங்க என்ன பண்றாங்க, ஓ திட்டமிடல் நடக்குது, திட்டமிடல் நடந்தாலே பாதி நடந்து முடிஞ்சுட்டா மாதிரி அப்படின்னு ஒரு குழந்தைய சொல்ற மாதிரி அங்க வருது. அப்ப அடுத்தடுத்த கட்டமா என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரேம் ஒர்க் பண்றாங்க. சோ இதை பண்ணணும், இதை பண்ணணும், சாமியானா பண்ணணும், ஆஹ் பதாகைகள் எழுதணும், ஓவியங்கள் வரையணும், பெஞ்ச்ல வந்து புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அந்த லிஸ்ட் என்னெல்லாம் டு do லிஸ்ட்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்றாங்க. இப்ப அடுத்த கட்டமா என்ன பண்றாங்க, அந்த விழாவுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இவங்க டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. ஸ்கூலு, நூலகம், அவங்க வீடு எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியான ஆக்சஸ். அந்த பசங்க வந்து அந்த விழாவுக்கு காலையிலேயே போய் பத்து மணிக்கு விழா நடக்குதுன்னா எட்டு மணிக்கே போய் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிடுறாங்க. ஓகே, சோ இவ்வளோ விஷயங்களும் ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகளால பண்ண முடியுமா அப்படிங்கிற பிரமிப்பு இல்ல. கொடுத்து பாருங்க, பொறுப்பை கொடுத்து பார்த்தால் நம் குழந்தைகள் வானத்தையும் தொடக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அங்க. அப்ப ஆர்கனைஸ் பண்ணி இவங்க சொன்னதெல்லாம் சாமியானா போட்டாச்சு, எல்லாம் இந்த குழந்தைகளே பண்றாங்க. ஒரு குழந்தை வந்து பதாகைகள்லாம் எழுதிட்டு வராங்க, ஒரு குழந்தை ஓவியம் நல்லா வரைஞ்ச வரைய தெரிஞ்ச குழந்தை ஓவியம் வரையுது. அந்த அதை ரொம்ப அழகா பிக்சரைஸ் பண்ணிருப்பாரு, விஷுவலைஸ் பண்ணி நம்மளால பார்க்க முடியும். புத்தகங்களுக்கு சிறகுகள் முளை முளைத்திருக்கா மாதிரியும் அந்த சிறகு முளைத்த புத்தகங்கள் மேல குழந்தைகள் பயணம் செய்யற மாதிரியும் அந்த ஓவியம் இருக்கும். எவ்வளவு அழகான ஒரு இமேஜினேஷன் இல்லையா? சோ அப்ப இது நிஜமாவே நடந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மள வந்து யோசிக்க வைக்குது. சோ அப்படி இது இந்த மாதிரி குழந்தைகள் எல்லாம் அவங்க இது தவிர குழந்தைகள் ஆஹ் கம்பர் மாதிரி, திருவள்ளுவர் மாதிரி, ஔவையார் மாதிரி, இப்படி பல நம்முடைய பெரியவர்கள் தலைவர்கள் மாதிரி வேடம் அணிந்து அந்த இடத்துல பொதுமக்களை அட்ராக்ட் பண்றதுக்காக அங்க நிக்கிறாங்க.
அப்படி நிக்கக்கூடிய அந்த இதை பார்த்து ஒரு சிலர் வர்றாங்க, இங்க ஏதோ நடக்குது போல இருக்கு அப்படின்னு. ஆனா அங்க ஒருத்தர் பேச ஆரம்பி, நூலகர் ரொம்ப சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு உட்கார்ந்துடுறாரு. அந்த கிளாஸ் டீச்சர் வந்து பேசுறாரு. அப்ப குழந்தைகளுக்கு எது பிடிக்காது அப்படிங்கறத அங்க சொல்றாரு. கிளாஸ் பாடம் நடத்துற மாதிரி டீச்சர் பேச ஆரம்பிச்சாரு, எல்லாம் குழந்தைங்க எல்லாம் வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்ப குழந்தைகளை கவருவது என்பது வகுப்பு எடுப்பது போன்றது அல்ல அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு இது அங்க கொடுத்துருக்காங்க. சோ இப்படி போயிட்டே இருக்கிற அந்த நேரத்துல யாருமே ஒருத்தர் கூட அங்க உறுப்பினரா ஆகல. என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் கூட்டம் கலையிற மாதிரி இருக்கும் பொழுது இவன் இந்த செழியனுக்கு ஒரு ஐடியா வருது. சரின்னு குடுக்குடுன்னு ஓடி போய் அவனோட வீட்டுல அவனோட நாயை கூட்டிட்டு வரான். நான் இவன் வழக்கமாவே நிறைய புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அந்த நாயை கூட்டிட்டு வந்து ஒரு மைக்ல ஒரு அனௌன்ஸ் பண்றான், நான் வந்து கதை வாசிக்க போறேன், என் நாய் வந்து நல்லா கதை கேட்கும் பாருங்களேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே ஒரு ஆர்வத்தை தூண்டுது. சோ குழந்தைகளுக்கு பொறுப்பை கொடுக்கும் போது இந்த critical thinking, creative thinking, problem solving skill இது எல்லாம் அழகா வருது பாருங்க. ஓகே, என்ன பண்ணா பொதுமக்களை அட்ராக்ட் பண்ண முடியும், இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செஞ்சா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத அந்த அழகா யோசிச்சு அந்த நாயை கூட்டிட்டு வந்து இவன் கதை, அந்த நாடோடி கதை, நாயை பற்றின ஒரு நாடோடி கதையை அவன் வாசிக்கிறான். வாசிக்கும் போது அந்த நாய் வந்து அவன் வாசிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி உணர்ச்சிகளை காட்டுதான், முகத்திலையும் வால்லையும் அதோட பாடி லாங்குவேஜ்லயும் ஆஹ் அந்த உணர்ச்சிகளை காட்டும் பொழுது அதை பார்த்துட்டு எங்க தூரத்துல இருக்கவங்க சந்தைக்கு போறவங்க எல்லாம் அந்த நாயை பாக்குறதுக்காக வந்து குழுமுறாங்களாம். ஒவ்வொருத்தரா வந்து நூலகத்துல மெம்பர் ஆகுறாங்க. சோ அப்ப எவ்வளவு அழகா அந்த குழந்தைங்க ஒரு பொறு தன்னிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவர்கள் எப்படி அதை சரியாக செய்து முடிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அழகா. அதாவது குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணணும்னா பேரண்ட்ஸோ டீச்சர்ஸோ இந்த சமுதாயமோ உறவினர்களோ அவர்களை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு மிக சரியான, அது வந்து இது ஒரு லெசன் எடுக்கிற மாதிரியே இல்லை, ரொம்ப அழகா கதையை சுவாரஸ்யமான ஒரு கதையா வாசிப்பதற்கு தகுந்த ஒரு மொழி நடையில ரொம்ப இயல்பா எடுத்து போறாங்க. சோ இப்படி எல்லா கதைகளுமே இந்த மாதிரி, அதுவும் சமூகத்திற்கு மிக மிக அவசியமான, அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளை குழந்தைகளிடத்திலே பேச வேண்டிய அவசியம் ரொம்ப இருக்கு. நமக்கு நல்லா தெரியும், சின்னதுரைக்கு ரெண்டாவது முறை அவன் மேல தாக்குதல் நடந்திருக்கு. சோ அந்த மாதிரியான கருத்துக்களை இந்த கதைகள் மூலமா குழந்தைகள்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கதை நாம் ஒரே குடும்பம் அப்படின்ற ஒரு கதை. அது மாதிரி ரத்தம் ஒரே நிறமா ரத்தம் ஒரே நிறம் அப்படின்ற ஒரு கதையிலையும் அதை பற்றின சாதிகள் பார்க்க கூடாது. அதுல ஒரு அம்மா கேரக்டர் வரும். ஆஹ் அந்த ஒரு அவங்க பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து தாழ்ந்த ஜாதி சார்ந்த பொண்ணு, அவ வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மா வந்து அந்த அம்மா அந்த பொண்ணு கிட்ட பேசுற மாதிரி என்ன ஜாதின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஆட்களுக்கு தான் என்ன பேசுற போதே ஆஹ் நீங்க என்ன ஆளுங்க, என்ன சாமி கும்பிடுறீங்க, என்ன சாப்பிடுவீங்க, இதெல்லாம் கேட்ட தேவையான விஷயத்தெல்லாம் வாங்கிடுவாங்கல்ல. அந்த மாதிரி இவ எஸ்டி எஸ்சி எஸ்டி வகுப்பை எஸ்சி வகுப்பை சேர்ந்தவள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க, இப்பெல்லாம் எஸ்சிகளுக்கு தான் காலமா இருக்கு. அப்ப என்ன பொருள் அங்க இல்லையா? அப்ப அந்த குழந்தையோட மனசு எவ்வளவு பாதிக்கப்படும் இதெல்லாம் யோசிக்கல. இதை விட உச்சகட்டமா என்ன பண்றாங்க, அந்த அம்மா அந்த பொண்ணு போன பிறகு அந்த அவ குடிச்ச டம்ளரை தூக்கி பரன்ல போட்டுடுறாங்க. இந்த திருப்பி இந்த டம்ளரை நம்ம டம்ளரை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, உன்னெல்லாம் எத்தனை பாரதியார் வந்தாலும் திருத்தவே முடியாதுமா அப்படின்னு. அந்த கேரக்டரைசேஷன் பாருங்க, பெரியவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த அழுக்கு படிந்த ஒரு உணர்ச்சியை, புத்தியை, பொது புத்தியை கழுவக்கூடிய நல்ல விஷயங்கள் குழந்தை இன்றைய குழந்தைகள்கிட்ட இருக்கு. இத்தகைய குழந்தைகள் தான் நாளைய சமுதாயத்தை கட்டி அமைக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு மிக ரொம்ப அற்புதமான கதைகள் அதெல்லாம். இன்றைக்கு குழந்தைகளிடையே பேசப்பட வேண்டிய கதைகள், அவர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் மிக செறிவா நிறைந்திருக்கிற அந்த புத்தகம். பன்னிரண்டு கதைகளுமே மிக மிக சிறப்பான கதைகள். குழந்தைகளுக்கு கவரக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு அவசியமான கருத்துக்களை சொல்லக்கூடிய மிக நல்ல பன்னிரண்டு கதைகளை கொடுத்திருக்கின்ற நம்முடைய எழுத்தாளர் சுகுமாரன் அவர்களை வாழ்த்துவோம், போற்றுவோம். நன்றி ஐயா, மிக்க நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, பாராட்டுகள்.